எப்படியோ வந்தார் சென்றார் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் வந்துட்டு போயிட்டார். மீனவர்களோட பிரச்சனைகளுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல. அதே மாதிரி மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த நிதி நெருக்கடிகளை பற்றியும் பேசல. இதே நேரத்தில் EPS மோடி அவர்களை பார்ப்பாங்க, OPS மோடி அவர்களை பார்ப்பாங்க இப்படின்னு பேசி பார்க்கும்போது கடைசி நேரத்தில் அந்த மீட்டிங் ரத்தாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஆரம்பத்தில் அவங்க சைடு வந்து டைம் ஒதுக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிருந்தாவும் ஆனால் போதுமான டைம் இல்லாதனால தான் இந்த மீட்டிங் ரத்து செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் சொல்றாங்க. என்னதான் இந்த கோணத்திலிருந்து பார்க்கும்போதும் இதை வச்சுட்டு ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. கூட்டணி அப்படிங்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆனாலும் இப்போ ஏடிஎம்கேவோட தலைமையில தான் வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தி இருக்கு. ஒருவேளை EPS அவர்கள் மோடி அவர்களை சந்திச்சிருந்தாவோ, OPS அவர்கள் மோடி அவர்களை சந்திச்சிருந்தாவோ இவ்வளவு பெரிய சலசலப்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஒருவேளை EPS சார்பில் வைக்கப்பட்டதா சொல்லப்படுற அந்த நாலு கூட்டணி கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டுதான் தமிழ்நாட்டில் பிஜேபி மாநில தலைவர் annamalai தொடர்ந்து அவர்கள் நீடிப்பாரா எலெக்ஷன் முடியிற வரைக்கும்? ஒருவேளை அமித்ஷா இல்லை அந்த பிஜேபி தலைமை அவர்களிருந்து EPS அவர்களோட கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுது, அமித்ஷா அவர்களோட கோரிக்கைகள் இங்கே EPS அவர்கள் சைடு நிராகரிக்கப்படுது அப்படிங்கும்போது இப்போ ஒருவேளை பிஜேபி தலைமையிலிருந்து ஏடிஎம்கே தலைமையை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத தாண்டி ஒருவேளை EPS தலைமையவே தூக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களோ? செங்கோட்டையன் அவர்கள் ஒருவேளை ஏடிஎம்கே தலைமையில வந்து உட்காருவாரோ? எல்லாரும் ஓவராலாக பார்க்கும்போது EPS அவர்களோட தலைமைக்கு செங்கோட்டையன் அவர்களோட தலைமையே பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் பேசலாம். என்னதான் பேச்சுக்கும் விவாதத்துக்கும் நல்லா இருந்தாலும் எலெக்ஷன் டைம்ல, அது குறிப்பிட்டு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லாத இந்த சூழ்நிலையில ஒரு கட்சியோட தலைவரை மாத்துறது, அது EPSO இல்லை OPSO அது செங்கோட்டையனோ யாரையும் மாத்தி புது ஆளாக அந்த இடத்துல வந்து ஒரு புது தலைவர் அந்த இடத்துல வந்து உட்கார வச்சா அது வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு மிகப்பெரிய டிராபேக்காக தான் இருக்கும். அதே சமயத்தில் annamalai அவர்களை பதவியிலிருந்து இறக்கினாலும் பிஜேபிக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் இம்பாக்டாக தான் இருக்கும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு. இதுவும் பிஜேபி தலைமைக்கு தெரியும், இதுவும் ஏடிஎம்கே தலைமைக்கு தெரியும். இருந்தாலும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு இரு கட்சிகள் வந்து இப்போ கூட்டணி சேரணும், இல்லை பிஜேபி அவர்கள் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு சீட் பிடிச்சி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது கண்டிப்பாக ஒன்று ஏடிஎம்கே தலைமையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும், இல்லை தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். இதில் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது என்னமோ annamalai அவர்களோட பதவி மாறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் அதே சமயத்தில் EPS அவர்கள் பிஜேபி அவர்களோட கோரிக்கையை ஏற்காத பட்சத்தில் EPS அவர்களோட தலைமை மாறுமா? உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது உங்கள் KadaisiTheekuchii.